தேவையில்லை.
எங்கட சிபாரிசு வந்து அவர்கள் ரெண்டு மட்டத்திலையும் கலந்தாலோசிக்க வேண்டியதா இருக்குது.
இல்ல, ஒரு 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 நிமிஷம்
இல்ல, பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, சொல்றேன், சொல்லி முடிஞ்ச அப்புறம் நீங்க கதைங்க. அவர்கள் இரண்டு மட்டத்திலையும் கலந்தாலோசிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்குது. அதை ரெண்டு கூட்டமாக வைக்காமல் ஒரு கூட்டமாக வைக்கிறதுக்கு ஒரு சிபாரிசு தான் செய்திருக்கிறோம். அதுக்கு மாகாண சபை இணக்கம் இல்லை என்றால் ரெண்டு கூட்டமாகவே இருக்கட்டும்.
இல்ல, உங்க உங்களுடைய சிபாரிசு இல்ல இல்ல அதாவது அவர்கள் கேட்டார்கள் என்றால் இப்படி ஏதாவது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தால் நாங்கள் அவர்களோடு பேசி அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்கள் அவர்களோடு நேரடியாக பேசி உங்களுடைய கருத்துக்களை விளக்குறேன்னா நீங்கள் அதை விளக்குங்க. அவை அவை சொல்லிலேயே எங்களுக்கு கஷ்டமா இருக்குது, ரெண்டு பேரோடையும் கேட்கிறேன், உங்களுக்கு தேவையில்லை எங்களோட சேர்ந்து செய்யுங்கோ, இல்லைன்னா நீங்கள் தனித்துவமாக பேசிக்கொள்ளுங்கோ. ஆனால் அவர்களுடன் இந்த யாழ் மாநகர சபையோ அல்லது பிரதேச சபைகளோ எங்களுக்கு கீழே வர்றபடியால் அதனுடைய அது சம்பந்தமாக பேசுவதற்கு வடமாகாண சபையை தான் நீங்கள் விட வேணும்.
இப்ப மாகாண சபை இதுல இருக்கிற முடிவோட மாகாண சபையின் நீங்கள் நியமிக்கிற குழுவோட அவர் சொ- சொல்ற மாதிரி இப்ப பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கன்சல்டனையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்க.
இல்ல இதுல
அது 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 உங்களுக்கு உதவியாகவும் நாங்கள் ஆலோசனையாகவும் இருக்கிறோம்.
ஓ, அது சரி.
மற்றது இந்த முனிசிபல் ஏரியாவை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணினா என்னன்ற ஒரு ஒரு கருத்தும் இருக்கு. அது சரிவருமோ இல்லையோ தெரியல. இப்ப செம்மணி கிழக்கு அரியால வேலணை டிஎஸ்க்குள்ள வர சிறுத்தீவு, மண்டதீவு, குறிஞ்சாத்தீவு, ஆஹ் இந்த வழுக்கியாரோடு சேர்ந்த வலி சவுத் வெஸ்ட் ஏரியா, இந்த ஆடியபாதம் வீதியோட வார பிரதேசங்களை முனிசிபல் ஏரியாக்களை எக்ஸ்பேண்ட் பண்ணி எடுத்தால் இந்த நகர சிட்டி ஒரு ஓ, உள்ளுக்குள்ள கொண்டு வரலாமா? அதையும் அந்த இதுக்குள்ள திட்டத்துக்குள்ள.
இல்ல மற்றது இதுல வந்து வ- வடமாகாண இந்த தலைமத்துவத்தில் அந்த மாற்றம் இல்லை. அது கட்டாயம் கௌரவ முதலமைச்சர் இருக்கிறார் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு சில த- இடங்களை சிபாரிசு செய்கின்ற பொழுது அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாகாண சபை உறுப்பினர்களும் சேர்ந்து இருந்தா வேற கருத்துக்களுக்கு இடாமல் அது என்ன ஒற்றுமையாக ஒரு தீர்மானம் வர வேண்டும் தான் அவர் விருப்பம் இருக்கிறார்.
அதுல இல்ல வராது, அது வராது. இல்ல அது சரி, அதுல இதுல இதுல முரண்பாடு ஒன்றும் இல்லை.
அதுக்காக அதுக்காகத்தான் இந்த சிபாரிசு செய்யப்பட்டது. இல்லை என்றால் ஒரு கூட்டத்துல ஒரு சிபாரிசு சொல்லப்படும், ஒரு கலந்த ஆலோசனையில இன்னொரு இடத்துல இன்னொரு சிபாரிசு சொல்லப்படலாம். ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து அமர்வாக இருந்தால் நாங்கள் அங்கேயே பேசி தீர்மானித்து அந்த முடிவுகளை எடுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த சிபாரிசு செய்யப்பட்டது.
இல்ல, சிபாரிசு இல்ல இல்ல
இல்ல, இனி மாகாண சபையை சந்திக்க இனி மாகாண சபையை அவர்கள் சந்திக்க எடுக்கிற டைமில நீங்கள் எங்களையும் கூப்பிட்டா அந்த டைமில சேர்ந்துட்டால் அது ஒரே தான் அந்த முடிவை எடுத்துடலாம்.
சார், இது கேட்கப்பட்ட விஷயம் என்னென்றால், இந்த ஸ்ட்ராட்டஜிக் சிட்டிஸ் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்குள்ள வந்து வேர்ல்ட் பேங்க் வந்து அக்ரி பண்ணி இருக்குது ஜஃப்னா பெனின்சுலா டெவலப்மெண்ட்டுக்கான மாஸ்டர் பிளானை தயாரிக்கிறது. அப்போ அந்த மாஸ்டர் பிளானை தயாரிக்க பல சேலஞ்சஸ் வரும். அப்போ அப்படியான அந்த மாஸ்டர் பிளானை வந்து என்னென்றால், இப்போ அட்கொக்கா செய்கிற டெவலப்மெண்ட்டை விட ஒரு டாக்குமெண்ட் பண்ணி ஒரு கைடிங் ரூலோட ஒரு டெவலப்மெண்ட் போய் அது கூட பிரியோசனமாக இருக்குன்னா பல அதில் ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கிறவங்க. அப்போ அப்படி ஒரு பெனின்சுலா மாஸ்டர் பிளானை தயாரிக்கிறதுக்காக கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபையின் இது, மற்றது பிரதேச சபை, ஒவ்வொரு லேயர்ஸ்லேயும் சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை குழுவை வந்து முதல் ரெண்டு மாதத்துக்குள்ள வந்து ஸ்கெட்ச் பண்ணுறது என்னென்ன பிரதானமான விடயங்களை செய்ய போகிறோம், அதன் அதில் எவ்வாறு ஜோனிங் செய்ய போகிறோம் என்று, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம்.
அதற்கு பிற்பாடு ஆறு மாதத்தில் அவர்கள் அந்த நிபுணர்களுடைய ஆலோசனை எங்களுக்கு உதவிகள் எல்லாத்தையும் செய்வார்கள். செய்யும் போது யாழ்ப்பாண குடாநாட்டுக்கான அந்த அபிவிருத்திக்கான அந்த மாஸ்டர் பிளானை தயாரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆறு மாதங்கள் அதை செய்த பிற்பாடு அடுத்த ரெண்டு மாதம் வந்து டிராஃப்ட் பிளான் வந்து பப்ளிக் கன்சல்டேஷன் மற்ற அவையில இதை நாங்கள் உள்வாங்குறது. அப்போ ரெண்டு ஆறு எட்டு அதன் பிற்பாடு அதை வந்து இந்த பிளானை வந்து லான்ச் பண்ணுவாங்க. லான்ச் பண்ணினா பிறகு அதுதான் கெசட் பண்ணப்பட்ட ஜெஃப்னா பெனின்சுலாண்ட டெவலப்மெண்ட், அதாவது ஏர்பன் டெவலப்மெண்ட் பிளானாக இருக்கும். அப்போ அதுக்கு தான் அதை அதை பற்றி தான் அவர்கள் கதைத்திருந்தார்கள்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவையான இருக்கிற அந்தந்த கேள்விகள் எல்லாத்தையும் எல்லாருக்கும், அதாவது வடமாகாண சபை உறுப்பினர்களுக்கும் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அஹ், பிரதேச சபை உறுப்பினர் எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்தந்த கரிசனைகள் இருக்கு, இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நாங்கள் அதை எல்லாத்தையும் ஒருமிக்க ஒன்றிணைத்து அஹ், உரிய த- நே- நேரத்தில் நாங்கள் அதை கொடுக்குறோம். அப்போ எல்லாத்தையும் ஒரு அஹ், நாங்கள் என்ன சொல்றோம்னா வடமாகாண சபையினுடைய தலைமைத்துவத்தின் கீழ் இதை செய்யலாம், அதுதான் சொல்றோம். சரி, அடுத்தது.